இவ்வாண்டின் தீபாவளி கொண்டாட்டங்கள் குடும்பம் எனும் கருப்பொருளில் இடம்பெறும் என்று LISHA எனப்படும் லிட்டில் இந்திய வர்த்தகர்கள் மரபுடைமைச் சங்கம் தெரிவித்துள்ளது. அதனை சித்தரிக்கும் வகையில் தந்தை, தாய், இரண்டு குழந்தைகளைக் கொண்ட ஒரு மகிழ்ச்சியான குடும்ப காட்சி படைப்புகள் லிட்டில் இந்தியா வட்டாரத்திற்கு மக்களை வரவேற்கும் இரண்டு முக்கிய வளைவுகளில் வைக்கப்பட்டுள்ளன. ஒளியூட்டு நிகழ்ச்சியை முன்னிட்டு செப்டம்பர் 14ஆம் தேதி சனிக்கிழமை அதிகாலையில் அப்படைப்புகள் நிறுவப்பட்டன. செப்டம்பர் 14ஆம் தேதி மாலை பர்ச் சாலையில் நடைபெற்ற ஒளியூட்டு விழாவில் மூத்த அமைச்சர் தியோ சீ என் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இவ்வாறு கூறினார். துடிப்புமிக்க சிங்கப்பூரில் தீபாவளி திருநாள் சமூக ஒற்றுமையின் அடையாளமாக மாறியுள்ளது என்றார் அமைச்சர். பல்வேறு பின்னணியிலிருந்து வருபவர்கள் இது போன்ற விழாக்களில் பங்கேற்பதற்காக ஒன்று கூடுவதை பார்ப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது என்றார். இந்திய நண்பர்களின் வீடுகளில் தீபாவளியை கொண்டாடும் மகிழ்ச்சியை பற்றி குறிப்பிட்ட அவர், இது போன்ற தருணங்கள் பிணைப்புகளை வளர்க்க உதவுகின்றன என்றார். தீபாவளி ஒரு கொண்டாட்டமாக மட்டுமின்றி வசதி குறைந்தோரை நினைவு கூறும் ஒரு தருணம் என்று குறிப்பிட்டார். அவர்களுக்கு உதவ சிண்டா லீஷாவுடன் இணைந்து செயல்படுத்தும் ப்ரொஜெக்ட் கிஃப்ட் திட்டத்தை பற்றி குறிப்பிட்டார். இவ்வாண்டிற்கான தீபாவளி ஒளியூட்டு நிகழ்ச்சி சிறப்பு விருந்தினர்கள், பொதுமக்கள் என பலரும் திரண்டிருக்க பிரம்மாண்டமாக நடந்தேறியது. இதனையடுத்து வரும் நவம்பர் மாதம் 17ஆம் தேதி வரை 64 நாள்களுக்கு லிட்டில் இந்திய சாலைகள் வண்ண விளக்குகளால் மின்னி காண்போரை களிப்பில் ஆழ்த்த உள்ளன. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Murasu இன் செயலியை பதிவிறக்கம் செய்யுங்கள். Tamil Murasu க்காக கீர்த்திகா ரவீந்திரன்.